வாங்க வணக்கம். நவீன் டெக்ஸ் மதுரை. கட்டிங் பட்டர் ஸ்டோன் இருக்குங்க. பக்ரீத்துக்கு வந்திருக்கு. அருமையாக இருக்கும். சாரி ஃபுல்லாக லீஃபாக இருக்கும். இது முந்திங்க. இது முந்தியில் இந்த ஸ்டோன் வந்திருக்கும். பார்டரில் சாரி ஃபுல்லாக கீழே ஸ்டோன் வரும், மேலேயும் வரும். ப்ளவுஸ்லேயும் ஸ்டோன் இருக்குங்க. பார்டர் கட்டிங் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இது ப்ளூ கலருங்க. ப்ளூ. இது my blue colour. ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. எங்கிட்ட சிஓடி கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ஜிபே அண்ட் ஃபோன்பே. அருமையான கலர், சூப்பரான கலருங்க. இது க்ரீன். அதே டிசைனில் க்ரீனுங்க. சாரீஸ் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது க்ரீன். இது லவ்வாப்பழம் கலர். இது லவ்வாப்பழம் கலருங்க. அருமையான கலர், சூப்பரான கலர், சூப்பரான டிசைன்ஸ். ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. வேறு எந்த ஆன்லைன்லையும் இந்த ரேட்டு வாங்க முடியாதுங்க. நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் வேறு கொடுக்குறோம். ரெண்டு சாரீஸ் எடுத்தால் all over India free shipping. இது my blue. இது my blue.
பச்சை, கரும்பச்சை.
ம் சாரி, இது கரும்பச்சைங்க.
அதான் ப்ளூ.
ஆ, இது கரும்பச்சை. இது கரும்பச்சை. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கரும்பச்சை. இது பர்பிள் கலர். இது பர்பிள் கலருங்க. இது பிங்க் கலர். நம்மகிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க.